எல்லாரும் பாருங்க.
ஏய், இன்னும் தள்ளுறா, இன்னும் தள்ளுறா, இன்னும் தள்ளுறா, இன்னும் தள்ளு, ஆ தள்ளு.
இந்த சைடு வந்து
நடு நடுவில் வா, ரெண்டு பேரும் நடுவில் வா.
சென்டராக இருக்கணும். சென்டர் தான் கரெக்டாக இருக்கும்.
சென்டரில் பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
இது ஓகே. இல்லை,
சரி விடு. இல்லைன்னா ஒரு ஆள் தூக்கி இப்படி போடு.
நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் லைட்டாக முன்னாடி வாங்க. லைட்டாக முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அப்படியே இருங்க. அம்மா, நீங்கள் லைட்டாக வாங்க. நீங்கள் லைட்டாக முன்னாடி வாங்க. அப்படியே இருங்க. கண்ணை மூடாதீங்க, கண்ணை மூடாதீங்க. எல்லாரும் பாருங்க.
இல்லை இல்லை, யாராவது கண்ணை முடிக்கிறீங்கன்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
போ போ போ, அவர் வரட்டா போகிறார், நீ போ. நீ மெயின் அதான்.
நீ ஃபோன் கொடுத்தா எடுக்கலாம்.
ஆ அவங்க எடுப்பா. அக்கா
கொஞ்சம் நேரம் தான்.
இவங்க முன்னாடி இருக்குமா? க்ளோஸ் ஆகாது. அப்படி இல்லையா? கொஞ்சம் கிராஸா கிராஸா இல்லைங்க, கிராஸா அப்படி கிராஸா கிராஸா. ஆ அப்படி அவ்வளோதான். அப்பதான் நல்லா தெரியும்.
தம்பி, நீங்கள் லைட்டாக முன்னாடி வாங்க. லைட்டாக முன்னாடி வாங்க. அப்படியே இருங்க.
திடீர்னு கிராஸ் அப்படி கிராஸ் பண்ணுவோம்.
ஏய் ஏய், இந்த பூ பூ எடுத்து கொடுறா. இப்படி அப்படி அது போட்டுறாத. ஐய், அதை எடுத்து கொடுறா, நல்லாயிருக்கும். அந்த பூ எடுத்து கூடாண்டா, மொக்கம் மாதிரிக்குதா.
இது கையை ஃப்ரீயாக விட்டுருங்க. கையை ஃப்ரீயாக விட்டுருங்க.
போ போ.
அவர் ஷோல்டர் ஃப்ரீயா. மாலை மாலையை கொஞ்சம் லைட்டாக சுருக்கி போடுங்க மாலை.
ஆமா ஆமா, முன்னா முன்னா நான்
ஏன் ஏன் என்ன எதுக்கு
கூட எடுக்கிற லைவ் போங்க.
இருக்கு யூடியூப்ல நல்லா கல கல கலன்னு இருக்கலாம்.
அவர் க்ளோஸ் அப்ல காமிக்கிறார்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஃபோட்டோ வருதா? அப்படியே அப்படியே அப்படியே
இல்ல இல்ல கீழே இருக்கிறார்.
நான் ஆள் குறையும் பார்த்தா குறைய மாட்றாங்க.
இப்போ நாற்பத்தொம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
எண்பத்தி எட்டுலாம் போச்சு.
அதான் அதான்.
மேலே
எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க?
ஆயிரத்தி நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு இருந்தது.
ஆ என்னப்பா?
நூற்றி நூற்றி தொண்ணூறு. நான் யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆ
உங்கள் வேலையெல்லாம் காட்டுங்க. அதில்
உங்க ஷோல்டருக்கு முன்னாடி வருமா? கையை ஃப்ரீயாக விடுங்க. கையை ஃப்ரீயாக
கையை
லைட்டாக
கையை ஃப்ரீயாக விடுங்க.
நேரம் எடுத்துங்க. நேரம் நில்லுமா? மாலையை நேராக போடுங்க. மாலையை நேராக போடுங்க. லைட்டாக இன்னும் கொஞ்சம் சுருக்கி போடுங்க மாலையை.
சிரித்த மாதிரி தான் இருக்கணும், சிரிச்சிடக்கூடாது.
இங்க பாருங்க, லைட்டாக சுருக்கி போடுங்க. இங்கே லைட்டாக ஸ்மைல். தலையை லைட்டாக இப்படி போங்க. அப்படியே ஸ்மைல் பண்ணுங்க. ஸ்மைல். தலையை லைட்டாக
நம சிவாய்.
இப்போ சைடு நில்லுங்க.
ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாக என்னுடன் பயணித்த அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
ஆ, ஓகே. இங்கே கை.